RSS நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாட போகுது.
இல்ல.
இருபத்தி அஞ்சில் நூறாவது ஆண்டு விழா. அப்படி கொண்டாடுகிற பொழுது அந்த நாற்காலியில் யார் இருக்கணும்? ஒரு மோகன் பகவத்தினுடைய ஆசி பெற்ற, நாக்பூர் ஆசி பெற்ற ஒரு சிற்பவன் பார்ப்பனர் தான் இருக்கணும்.
மோகன்
மோ அவர் யாருன்னா கட்கரி. கட்கரி தான் அந்த நாற்காலியில் இருக்கணும்னு RSS விரும்புது. அதனால மோடி, அமித் ஷா, பி எல் சந்தோஷ், அண்ணாமலை ஒரு வருஷத்துல பதவி விலகணும். இதுதான் எழுதப்படாத விதி. விலகலைனா விலக்க வைக்கப்படுவார்கள். இதுதான் சுப்பிரமணிய சாமி சொல்றாரா? என்ன சொன்னாரு? ஒரு வருஷம் தாண்டா உங்க காலக்கெடு, கிளம்பிடணும் இடத்த விட்டு கிள சொன்னாரா சுப்பிரமணிய சாமி?
சார் அவரு நிறைய சொல்லிட்டு இருக்காரு.
சுசாமி சொன்னா இல்ல நிறைய இது இது அப்படிலாம் இது எடுத்துக்க முடியாது. பல அண்ணாமலைகள் இந்தியா முழுக்க எல்லா மாநில தலைவராக இருக்காங்க. இவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய செயல் ரகசியமாக நடந்து கொண்டிருக்கு.
வணக்கம் நேயர்களே, இது தமிழா தமிழா யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் இருக்காரு. அவர்கிட்ட இப்போ நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுகள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ வந்து இந்த அரசியல் களம் எப்படி சூடா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும் சார். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ இந்த மோடி அவர்கள் வந்து தலைமை ஏத்ததுக்கு அப்புறம் இல்லை சார், நிறைய விஷயங்கள் குளறுபடிகளாக தான் சார் பார்க்கப்படுது. அதுல அவர் வந்து RSS பின்னணி இயக்கத்திலேருந்து வந்தவர், RSS தான் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி இது உலகளாவிய விஷயம், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனா இப்போ அங்கேயே வந்து ஒரு பெரிய ஒரு முரண்பாடுகள் இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கப்படுதே சார். RSS mohan bhagwat ரீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, manipur இங்கே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, அதை முதல்ல பார்க்கணும், அதை பார்க்கறதுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து ஓ RSS ல இருக்கிற அவங்களுக்கே வந்து மோடி அவர்கள் தலைமையில இருக்கிறது பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு சமூக வலைதளத்துல பேசப்படுது. இன்னொன்னு இவங்களே கண்டிச்சிருக்காங்க, இதுக்கப்புறமாவது இவங்க அமித் ஷா அவர்களும் மோடி அவர்களும் மணிப்பூருக்கு போவாங்களா அப்படின்ற மாதிரி பேசப்படுது. உங்களோட கருத்து என்ன சார்?
RSS குழந்தை தான் bjp. நூறாண்டு காலம் RSS இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு RSS இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது இந்தியாவில்.
அப்படியா சார்?
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ரஷ்யா புரட்சி நடந்து உலகத்தில் லெனின் தமிழ் தலைமையில் ஒரு சிகப்பு அரசாங்கம் உருவாக்கப்படுது உலக பூமி பந்தில்.
ம்.
அதன் பிறகுதான் தொழிலாளிகளுக்கான அரசு உலகம் முழுக்க ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டும் அதே ஆண்டு தான்.
அதே ஆண்டில் தான் நீதி கட்சி, நம்முடைய திராவிட கழகம் இருக்குல்ல, இது ஆரம்பி.
ஆமா.
நீதி கட்சினா நீதி கொடுங்கடா எங்களுக்கு, நீதியே மறுக்கப்படுகிறது, சமூக நீதியே இல்லை, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களா பிற்படுத்தப்பட்டவர்களா ஒடுக்கப்பட்டவர்களா இருக்கிறோம், மேல் ஜாதிட்டிருந்து எங்களுக்கு நீதி வேணும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டதா நீதி கட்சி.
ம். ம்.
அதே காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டதா முஸ்லீம் லீக். முஸ்லீம்களுக்கு உரிமை கொடுங்க, நாங்கள் த தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்து இந்து மதத்தில் ஒடுக்கப்பட்டு கீழ்நிலைக்கு கொண்டு போன பிறகு நாங்களெல்லாம் மதம் மாறி முஸ்லீமாக வந்திருக்கோம் நூறு வருஷங்களுக்கு முன்பு.
இது எல்லாமே நூறு வருஷம்ன்ற.
இப்போ என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு RSS நூறாம் ஆண்டு விழாவை கொண்டாட போகுது.
ம்.
அப்போ bjp தான் ஆட்சி, RSS ஆட்சி. இதுதான் இப்போ மோகன் பகாவத்துக்கும் மோடிக்கும் என்ன சண்டைனா, mohan bhagwat அவர் வந்து ம மகாராஷ்டிராவை சேர்ந்த சிற்பவன் பார்ப்பனர்கள். இப்போ இந்த முக்குளத்தூர்லேயே கள்ளர், மறவர், அகம்படையார் இப்படி இருக்குல்ல, அதில் மோகன் பகாவத் மகாராஷ்டிராவை சேர்ந்த சிற்பவன் பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள்லேயே உயர் ஜாதி பார்ப்பனர்கள், இவர்கள் தான் RSS தலைமைக்கு வரணும்.
மோகன் பகவத். ம். உசந்த. ம். ம்.
இதுதான் எழுதப்படாத ஒரு விதி.
ம். ஒரு விதி. ம்.
இப்போ mohan bhagwat மோடியை கட்டுப்படுத்துகிறார். என்ன கட்டுப்படுத்துகிறாருன்னா, இரண்டு முறை நீங்கள் பிரதமராக இருந்துட்டீங்க, உங்களுக்கு வயசு எழுபத்தஞ்சாச்சு, நீங்கள் ஓய்வு பெறுங்க அரசியலிருந்து, அடுத்து யார் பிரதமர் என்பதை இன்னொரு RSS RSS ஆட்களை வைத்து நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம்.
சரி. ம். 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 ம்.
இது தனி மனித இயக்கம் அல்ல, இது ஒரு RSS சித்தாந்த சனாதன இயக்கம்.
இயக்கம் இல்ல. ம். ம்.
இதுதான் மோடிக்கு மோகன் பகாவத்துக்குமான சண்டை.
ம்.
இந்த சண்டையில் மோகன் பகாவத்தை மா மாற்றி தன்னுடைய ஆதரவாளர் சிற்பவன் பார்ப்பனர் அல்லாத ஒருவரை அந்த நாற்காலியில் அமர வைக்க மோடி முயற்சிக்கிறார்.
ம். சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், அப்போ அவர் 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 யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இர இரண்டு பேர் இப்போ வந்து களத்தில் இருக்காங்க. அதில் சுரேஷ் வைத்தியா, விஜய் வகோடா வடோ வரோரா.
வடோரா.
அப்போ இரண்டு பேரும் தான் இப்போ கதாநாயகர்கள். சரியா? மோடியுடைய ஆதரவாளர் RSS இயக்கத்துக்கு தலைமை தாங்க வேண்டும். RSS என்ன சொல்லுது? மோடி பதவி விலக வேண்டும். சரியா?
ம்.
இப்போ RSS இயக்கம், நாக்பூர் RSS இயக்கத்துக்கு சிற்பாவான் பார்ப்பனர் அல்லாத ஒரு மேல் மேல் ஜாதிக்கு கீழே ஐயர், ஐயங்கார், சாஸ்திரி, சர்மா இப்படி பல பிரிவு இருக்குல்ல, அதில் ஒருவரை மோடியுடைய ஆதரவாளரை அங்கே RSS தலைவரை உட்கார வச்சுட்டா தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா. ம். எந்த பிரச்சனையும் இருக்காது.
மோடியை பொறுத்த வரைக்கும் குஜராத்தில் இருக்கக்கூடிய செக்கார்ஸ், செக்கார்ஸ்னால் நம்ம ஊரில் செக்காட்டி விற்கிற செட்டியார் இருக்காங்கல்ல, அதுதான் அவருடைய ஜாதி.
ம்.
மோடியை பொறுத்த வரைக்கும் மோடி என்ன நினைக்கிறாருன்னா, என்னை RSS கட்டுப்படுத்துவதா, நான் ஆர்எஸ்எஸ்ஐ கட்டுப்படுத்துவதா?
இல்ல RSS.
சரியா?
ம்.
இப்போ பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத ஒரு சண்டை தான் RSS bjp சண்டை. இப்போ மோடிக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் திரண்டுருச்சு, பகாவத்துக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் திரண்டுருச்சு.
ம்.
இந்த இரண்டு கூட்டமும் இன்னைக்கு வந்து ஒருத்தர் பேசியிருக்காரு, என்ன பேருனா இந்திரேஷ் குமார், இவர் ராஜஸ்தான் பேசியிருக்காரு. ராமர் உன்னை தோற்கடித்து விட்டார், இருநூத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு மேலே போகாம ராமர் பார்த்து கொண்டார், நீ அகங்காரம் பிடித்த ஒரு மனிதன். RSS என்பது ராஷ்டிரிய சுயம் சேவக், இந்த தேசத்துக்கு தானாக முன் வந்து சேவை செய்யக்கூடிய அமைப்பு தான் RSS.
ம். RSS. ம்.
இந்த RSS இயக்கத்திற்கு தலைக்கணம் பிடித்தவர்கள், அகங்காரம் பிடித்தவர்கள், பதவி க கர்வம் பிடித்தவர்கள் இருக்கக்கூடாது. ராமர் அனுமதிக்க மாட்டார். யார் சொல்றா? RSS சொல்லுது, இந்திரேஷ் குமார் சொல்றாரு. அப்போ மோகன் பகவத்துக்கு மாற்று தலைவரை யார் தயார் பண்ணிட்டாரு?
ம். இந்த மோடி தயார் பண்ணிட்டாரு.
மோடி தயார் பண்ணிட்டாரு.
ம்.
இப்போ RSS மோடி கண்ட்ரோல் வரப்போகுது, RSS மோடி கண்ட்ரோல் வரப்போகுது.
ம்.
இப்போ பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாத ஒரு சண்டை உச்சகட்டத்தில் இருக்கு. இது எதில் போய் முடியுமோ? இந்தியாவே அறிவு சார்ந்த மூன்று கோடி RSS உறுப்பினர்கள் அச்சத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்னன்னா, அமித் ஷா மோடியுடைய சிஷியன், இதில் அமித்ஷாவோடு பி எல் சந்தோஷம் சேர்ந்து கொள்கிறார்.
ம்.
RSS bjp யினுடைய தேசிய செயலாளர் பி ஆமாம் RSS வந்தவர்.
பி எல் சந்தோஷ் அவரு. ம்.
அவர் எந்த எந்த அணியில் வந்துட்டார்?
அவரு அமித் ஷா கிட்ட வந்துட்டாரு இல்லைங்களா சார்?
அமித் ஷா இல்லை, மோடி அணி.
ஆ, அதான் அமித் ஷா மோடி இவங்க ரெண்டு பேரும்.
ஆ அப்போ மோடி, அமித் ஷா, பி எல் சந்தோஷ், நம்ம ஊர் அண்ணாமலை, இப்படி இந்தியா முழுக்க ஒரு குழு ஒருங்கிணைக்கப்படுகிறது.
பி எல் சந்தோஷ். ம்.
யாருக்கு எதிரா?
அந்த மோகன் பகவத்.
மோகன் பகவத்துக்கு எதிரா, RSSக்கு எதிரா. இப்போ சந்திர சந்திரசூட்டு தலைமை நீதிபதி, அவரும் நாக்பூரை சேர்ந்தவர், நாக்பூரை சேர்ந்த உயர் ஜாதி சிற்பவன் பார்ப்பனர்கள்.
ம்.
அப்போ அவர் இந்த இந்த குழுவை எதிர்க்கிறார். எந்த குழுவை? மோடி குழுவை. அப்போ இந்தியா முழுக்க இரண்டு அணி, எதுக்குள்ள? RSSல bjp யில் இரண்டு அணி கூர் தீட்டப்பட்டே வருகிறது. ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கப்பட்ட RSS நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாட போகுது.
ம்.
எப்போ? அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் இருபத்தி அஞ்சில் நூறாவது ஆண்டு விழா.
இருபத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல
அப்படி கொண்டாடுகிற பொழுது அந்த நாற்காலியில் யார் இருக்கணும்? ஒரு மோகன் பகவத்தினுடைய ஆசி பெற்ற, நாக்பூர் ஆசி பெற்ற ஒரு சிற்பவன் பார்ப்பனர் தான் இருக்கணும்.
மோகன்
மோ அவர் யாருன்னா கட்கரி.
சார்.
கட்கரி தான் அந்த நாற்காலியில் இருக்கணும்னு RSS விரும்புது. அதனால மோடி, அமித் ஷா, பி எல் சந்தோஷ், அண்ணாமலை ஒரு வருஷத்துல பதவி விலகணும். இதுதான் எழுதப்படாத விதி. விலகலைனா விலக்க வைக்கப்படுவார்கள். இதுதான் சுப்பிரமணிய சாமி சொல்றாரா? என்ன சொன்னாரு? ஒரு வருஷம் தாண்டா உங்க காலக்கெடு, கிளம்பிடணும் இடத்த விட்டு கிள சொன்னாரா சுப்பிரமணிய சாமி?
சார் அவரு நிறைய சொல்லிட்டு இருக்காரு.
சுசாமி சொன்னா இல்ல நிறைய இது இது அப்படிலாம் இது எடுத்துக்க முடியாது. சுப்பிரமணிய சாமி சீனாவுக்கு போச்சோன்னா குவா குவா பெங் ஜின்பின் ஜங் எங்க நேராக பறந்து போய் RSS என்ன சொல்லுகிறதோ அதை செஞ்சுட்டு வருவார். உலக நாட்டு தலைவர்களோடு இந்தியா congress அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, bjp அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, உலக நாடுகள் அத்தனை இடத்துலையும் போய் இந்தியாவுடைய தூதரா congress இருந்தாலும் bjp இருந்தாலும் RSS அனுப்புகிற சர்வதேச தூதர் தான் சுசாமி. இந்த சுசாமி தான் மோடி கிளம்பு லேடி, அதே போல் அமித் ஷா குலா குஜராத் குலோப் குலோப்ஜானுக்கு போய் சாப்பிட்டுட்டாங்க ரெஸ்டடு. கர்நாடகாவை சேர்ந்த பிஎல் சந்தோஷ் சிமோகாவில் போய் எஸ்டேட்டில் காற்று வாங்கிட்டு, அண்ணாமலை கரவக்குறிச்சிக்கு போய் ஹாலோ பிளாக் தயார் பண்ண, இப்படி RSS நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இந்த ஆ இந்த நெருக்கடியை இந்த கும்பல் மீற முடியாது. அதிகாரம் இருக்கு யாருக்கிட்ட? மோடிட்ட.
மோடி அவர்கிட்ட அதிகாரம் இருக்கு.
பிரதமர்கிட்ட பிரதமர் அதிகாரம் இருக்கு. அமித் ஷா உள்துறை அமைச்சராக இருக்காரு. பிஎல் சந்தோஷ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய RSS அமைப்பாளராக, bjp தேசிய அமைப்பாளராக இருந்து அவருக்கென்று ஒரு ஆதரவாளர் இருக்காங்க. அண்ணாமலை உட்பட ப பல அண்ணாமலைகள் இந்தியா முழுக்க எல்லா மாநில தலைவராக இருக்காங்க. இவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய செயல் ரகசியமாக நடந்து கொண்டிருக்கு.
பாண்டியன் சார், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
ஆ ஆ
இப்போ இது வந்து ரொம்ப ஹீட்டான ஒரு டாபிக்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஆ
ஏன்னா நம்ம வந்து bjp யும் RSS இருக்கிற, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி பின்னி பிணைஞ்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். இப்போ ஓப்பனாகவே வந்து இந்த மாதிரி வெளியில ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது இது ரொம்ப வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஹாட்டான ஒரு விஷயம் இல்லை. இது நீங்க பேசும்போது கண்டிப்பா இதோட நம்பிக்கை தன்மை இல்லாம நம்ம பேச முடியாது, எந்த ஒரு விஷயமும் சொல்ல முடியாதுல்ல. இப்போ நீங்க இதை எவ்வளவு உறுதிப்பட சொல்றீங்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சோர்ஸ் இதை பத்தி தெரிஞ்சிருக்கு? அப்ப நீங்க இதை வந்து இவ்வளவு பகிரங்கமா இது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, அவர் ஒரு வருஷத்துக்குள்ள போயிடுவாருன்னு இவ்வளவு உறுதியா எப்படி சொல்றீங்க சார்?
எல்லாம் ஆதாரங்களின் அடிப்படையில் தான். சுப்பிரமணிய சாமியும் மோடியும் அண்ணாமலையும் அமித்ஷாவும் RSSக்கு கட்டுப்பட்டவர்கள், சரியா?
சரி,
அப்போ RSS மோடியை விமர்சனம் பண்ணுது. அகங்காரம் பிடித்தவர் யார்? mohan bhagwat. இந்த வார்த்தையை நீங்கள் யார்? நீங்கள் வீரமணி இருக்கார், வீரமணி ஸ்டாலினை பார்த்து இப்படி சொல்லுவாரா? ஆ ஆ வீ வீரமணி உதயநிதியை பார்த்து சாபம் விடுவாரா?
சொல்ல மாட்டாரு சார், விட மாட்டாரு.
விடமாட்டார். அப்போ இது இந்த இந்த நிலை. ஏன்னா இவர்களுக்கான உறவு, அடிப்படையான அரசியல் உறவு திராவிடர் கழகத்திலிருந்து தான் திமுக வந்தது.
ம்.
ஆனால் bjp உருவாக்கியது RSS.
கரெக்டு.
RSS ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் bjp இல்லை.
ம்.
பி வாஜ்பாயும் அத்வானியும் எங்கிருந்து உருவாக்குறாங்க?
ம். RSSல இருந்து தானே?
RSS இருந்து வந்தவர்கள்.
ஆ.
ஐம்பது ஆண்டு கால சேவை, எழுபத்தைந்து ஆண்டு கால சேவை. அதன் அடிப்படையாக நமக்கு ஒரு கட்சி வேணும், நமக்கு ஒரு கட்சி வேணும்.
ம்.
இந்த கட்சி இந்தியாவை ஆள வேண்டும். அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது bjp. இப்போ bjp RSS கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறது. யாருன்னு கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாக்பூருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறது. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே யாரும் அரசு பதவியிலையோ இருக்கக்கூடாது என்பதுதான் எழுதப்பட்ட விதி.
ம்.
எழுதப்பட்ட விதியை ஏன் இப்போ மீறுறாரு மோடி? ஏன் மூன்றாவது முறை பிரதமர் ஆவதற்கு அந்த RSS உடைய விதி மீறப்படுகிறதா, தளர்த்தப்படுகிறதா?
ம். சார், இப்போ உங்களோட பாயிண்ட்டுக்கே வரலாம் சார்.
ஆ
அப்போ இது வந்து bjpல இருக்கிற எல்லாருக்குமே இல்லை, இது அரசியல் சாசனப்படியே இந்த மாதிரி நம்ம எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒருத்தர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா இது முறையா எல்லாருமே சேர்ந்து இதை அப்போஸ் பண்ணா அதை கண்டிப்பா அதை செஞ்சுதானே சார் ஆகணும்.
ஆனால் செய்யலையே மோடி, செய்யலை. அதெல்லாம் அது த விதியை தளர்த்துறாரா விதியை மீறுறாராங்கிறது நீ RSS உடைய அஜெண்டாவில் தான் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, பகிரங்கமாகவே mohan bhagwat மோடியை நோக்கி மணி manipur, அது manipur அல்ல, தன்னையே மாற்ற நினைக்கிறாரு.
manipur விஷயத்தை பத்தி பேச.
தன்னுடைய பதவியை பின் பின்னாடி இருந்து இழுக்கிறாரு, முன்னுக்கு குப்புற தள்ளுறாரு. இதுதான் mohan bhagwatுடைய கோபத்துக்கு காரணம். அப்போ RSS தலைமையவே மாற்றுகிற வலிமையான ஆளா ஒரு பிற்படுத்தப்பட்ட மோடி வந்துட்டார். செக்கார்ஸ், செக்காட்டுற எண்ணெய் ஆட்டுற செட்டியார் நம்ம ஊரில், அங்கே அந்த சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ அவருக்கு ஒரு பெரிய bjpக்குள் இருக்கக்கூடிய தேசிய செயலாளராக இருந்த பி எல் சந்தோஷை போன்ற பல சந்தோஷ்கள் கூட இருக்காங்க, பல அமித்ஷாக்கள் கூட இருக்காங்க, பல அண்ணாமலைகள் கூட இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் இது எந்த அளவுக்கு ஆரோக்கியமான போக்கு? இது எங்க முரண்பாடு வரும்? RSS ஒரு பயங்கரவாத இயக்கம்.
பிரிட்டிஷாரால் தடை செய்யப்பட்ட இயக்கம் ஒரு முறை, பிரிட்டிஷாருக்கு கட்டுப்படாத இயக்கம். அடுத்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நேருக்கு கட்டுப்படாத இயக்கம் எது?
R S S.
R S S. Nehru கடைசியா நொந்து போய் சாகிறாரு. என்ன காரணம்னா, இந்த சீனாவோட கம்யூனிஸ்ட்டு, ரஷ்யாவோட கம்யூனிஸ்ட்டு, இந்தியாவிலும் கம்யூனிஸ்டுகள் வளர்ந்துட்டு வர்றான். இது இந்த பிற்போக்குத்தனமான இந்துத்துவா அழிஞ்சு போயிடும், சாதி அழிஞ்சு போயிடும், சனாதனம் அழிஞ்சு போயிடும். இதற்காக கம்யூனிசத்தை ஒழிக்கணும். என்ன வழினா, நேருவை இங்கே இருக்கக்கூடிய RSS அதிகாரிகள் சீனாவோட வம்பு சண்டைக்கு போக சொல்கிறான். அப்போ அங்கே சுயல்லாய் கேட்குறாரு, ஏன்டா வம்பு சண்டைக்கு வர்றீங்கன்னு கேட்குறாரு.
ம்.
ஆ சீனாவோடு படையெடுக்க வேண்டிய தேவையே இல்லை நேருவுக்கு.
ம்.
அப்போ கம்யூனிசத்து கம்யூனிசத்தின் மீது ஒரு கரை பூசணும், ஒரு கருப்பு வண்ணம் பூசணும். இதனால முழுக்க முழுக்க என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கம்யூனிசத்து மேலே சீனாவின் மேலே சண்டை போடு சண்டைக்கு போன பிறகு ஒரு ஸ்டேட்டே காணாம போச்சு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் காஷ்மீர்லேருந்து அஸ்ஸாம் வரைக்கும் இழந்ததான் மிச்சம். இதெல்லாம் இதை பார்த்து நொந்து போய் வேதனையோடு சாவுறார் நேரு. கூடவே இருந்த மத்தாய் இதை பதிவு பண்ணுறார். அப்போது இதுக்கு ஒரே காரணம் RSS தான். RSS தவறான கொள்கைகளால், தவறான வழிகாட்டுதலால் நேரு ஒரு பெரிய நிலப்பகுதியை இழந்துட்டோமே, வம்பு சண்டைக்கு போய் சீனாக்காரங்களை அடித்து துரத்தி பிடிச்சிட்டானேன்னு நொந்து போய் சாவுறார். ஆக இப்படியெல்லாம் நடந்த இந்த விஷயங்கள் இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிதுன்னா, மோடியும் RSSும் நேருக்கு நேர் மோதுகிற ஒரு சூழல் வந்து நிற்கிது.
ம்.
ஒரு வருடத்தில் மோடி நீடிப்பாரா இல்லை பதவி விலகிறாரா என்பதை பொறுத்து தான்
நம்ம இனிமே வந்து அத பத்தி இது பண்ணணும்.
முடிவு முடிவு பண்ண முடியும். ஆனால் நிலைமை கட்டுக்கு மீறி கைக்கு மீறி சென்று கொண்டிருக்கிறது. இது இந்திய அரசியலுக்கு ஒரு ஆபத்தான போக்கு. RSS பயங்கரவாத இயக்கமாக மூன்று முறை இந்த தடை செய்யப்பட்ட இயக்கம். இந்த இயக்கம் மோடியை வெல்லுமா, மோடி இந்த இயக்க RSSஐ வெல்லுவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.